கொஞ்சம் கூட அருகதை இல்லாதவர்கள்லாம் பாராளுமன்ற மேலை உறுப்பினருக்கு பிஜேபி தேர்ந்தெடுத்திருக்கிறது. தேர்ந்தெடுக்கணும்னா ஜெயிச்சு வரல. இந்த தமிழ்நாட்டுக்கு கோர வேண்டிய நிதியை, பெற வேண்டிய உரிமையை நான் கேட்டுக் கொடுக்கும்போது தமிழ்நாட்டை சேர்ந்த மந்திரியே எதிர்த்து பேசுறார், கிண்டல் பண்ணி பேசுறார். உங்களுக்கு இன்னைக்கு ஒரு உண்மையை சொல்றேன். 3 பேர் உயர் ஜாதியினரை ப்ரொமோட் பண்றதுக்கு, ஜாயிண்ட் செக்ரட்டரியா ப்ரொமோட் பண்றதுக்கு எனக்கு ஃபைல் வருது. முதல் தடவை ஒரு தலித் இளைஞரை ஜாயிண்ட் செக்ரட்டரியா பெட்ரோலியத்துறையை ஆக்கிறது நண்பர் முருகனுக்கு தெரியாது. அவர் என்னென்னமோ கதை கட்டி விட்டாரு. நான் அமைதியா உட்காந்து நான் என்ன பண்ண முடியும்? என் கூட இருக்கிற டிரைவர், என்னைக்கு ஓட்டிட்டு இருக்கிற டிரைவர் தலித் தோழர் தான். என் கூட இருக்கிற பி.ஏ தலித் தோழர் தான். என் வீட்டில் அடுப்புங்கிற வரைக்கும் போட்டு அவனே சாப்பாடு போட்டு சாப்பிடுவான். இப்படி நான் இருக்கும்போது என்னை வந்து அவமானப்படுத்தி பேசுறத நான் ரொம்ப என்னுடைய மக்கள்கிட்ட சொல்லாம நான் வேற எங்க போய் சொல்ல முடியும்? மிகச்சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்ற அந்த நிகழ்ச்சியில் நீண்ட நேரம் இங்கு இருந்து உங்களுடைய கலந்துரையாடுவதற்கு வாய்ப்பு வசதியே கிடையாது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து கூட்டணி பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறது. நாளை மறுநாள் அன்பு தலைவர் தளபதி அவர்களுடைய பிறந்த நாள் நிகழ்ச்சி. இதற்கு இடையில் பல்வேறு கழக நிகழ்ச்சிகள் ஒருங்கிணைக்க வேண்டியிருக்கின்ற காரணத்தினால் ஓடிக்கொண்டே இருக்கின்ற நேரத்தில் நம்முடைய அம்பத்தூர் பகுதியிலும் வருகை தந்து அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்வதற்காக மட்டுமே நான் வந்திருக்கிறேன். இங்கே பேசுவதற்காக வரவில்லை என்பதை முதலிலே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். என்னுடைய அன்புக்குரிய நண்பர் அல்போன்ஸ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதே போல பொன்னம்பலடியர்கள் வந்து சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். இதே போல ஹலீம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். தோழமை கட்சிகளுடைய இயக்கங்கள் எல்லாம் வந்திருக்கின்றன. அதே போல கழகத்தினுடைய முன்னணி தோழர்கள் வந்திருக்கிறார்கள், மகளிர் சகோதரிகள், அதே போல நகரமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் வந்து சிறப்பித்துக் கொடுத்த நிகழ்ச்சியில் நீண்ட நேரம் இருக்க முடியவில்லை என்பதற்காக என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு நாட்டிலே நடக்கின்ற பிரச்சனைகள் என்னவென்று உங்களுக்கு தெரியும். அதுக்கு நடுவிலே தமிழகத்தின் உரிமைகளை கோரி பல்வேறு இடங்களிலே தலைவர் தளபதி அவர்கள் சென்ற வாரத்துக்கு முன்னால் பல இடங்களிலே பொதுக்கூட்ட நிகழ்ச்சிகளை போடச் செய்தார்கள். பொதுக்கூட்ட நிகழ்ச்சிகள் நிரம்பி வழிந்தது நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். உரிமை கேட்கின்ற நிகழ்ச்சிகளாக, உரிமை மீட்கின்ற நிகழ்ச்சிகளாக அந்த நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அப்படிப்பட்ட நிகழ்ச்சிகளை கோருகின்ற பொழுது மக்கள் வெள்ளம் கூடியிருந்ததை, அங்கே குவிந்திருந்ததை, கழகத்தோழர்கள் மிகச்சிறப்பாக பணியாற்றதை நாம் பார்த்தோம். இதற்கெல்லாம் உந்து சக்தியாக விளங்கிய அன்பு தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு மீண்டும் அவருடைய பிறந்தநாள் நிகழ்ச்சிகளையே கூட உரிமைகளை மீட்கின்ற நிகழ்ச்சியாக, உரிமைகளுக்காக போராடுகின்ற நிகழ்ச்சிகளாக, நம்முடைய கழகத்தோழர்களுக்கு தேர்தல் நடைபெற இருக்கின்ற காரணத்தால் தேர்தலுக்கு எப்படிப்பட்ட வியூகங்களை வகுக்க வேண்டும் என்று சொல்லுகின்ற நிகழ்ச்சிகளாக இந்த நிகழ்ச்சிகள் அமைய வேண்டும் என்று பெரிதும் விரும்புகிறார்கள். வர இருக்கின்ற தேர்தல் என்பது நாம் எல்லா சாதனைகளையும் செய்திருந்தாலும் இந்த சாதனைகளை ஒரு பக்கம் நாம் படம் பிடித்து காட்டினாலும் பொதுக்கூட்டங்களை சொன்னால் கூட என்ன நடக்கும் என்றால், ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்கள் இன்றைக்கு மத்தியில் இருக்கின்ற மோடி ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மோடி அதிகாரத்தை எப்படி துஷ்பிரயோகம் பண்ணுவார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். கொஞ்சம் கொஞ்சம் சமீபத்தில் நடந்த பாராளுமன்ற மேலவை தேர்தல், அந்த மேலவை தேர்தலை எப்படி தில்லுமுல்கள் செய்தார்கள், எத்தனை பேரை விலைக்கு வாங்கினார்கள், எத்தனை பேர் கட்சி மாறி வாக்களித்தார்கள், எத்தனை பேர் கொஞ்சம் கூட அருகதை இல்லாதவர்கள்லாம் பாராளுமன்ற மேலவை உறுப்பினருக்கு பிஜேபி தேர்ந்தெடுத்திருக்கிறது. தேர்ந்தெடுக்கணும்னா ஜெயிச்சு வரல, தில்லுமுல்லு பண்ணி வந்திருக்காங்க. இதே போல தில்லுமுல்லு நம்முடைய தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் வரும் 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 என்பதை நான் எச்சரிக்கையாக விட விரும்புகிறேன். பாக முகவர்கள் நம்முடைய குறிப்பாக அம்பத்தூர் பகுதியில் மிகச்சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். மிகச்சிறந்த நண்பர்களை நம்முடைய தம்பி சேகர்பா அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். நம்முடைய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அதற்கு ஈடாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கொஞ்சம் கூட தேர்தல் முடிகின்ற வரை நீங்கள் ஆற்ற வேண்டிய பணி நிரம்ப இருக்கிறது என்பதை அடிக்கடி மாவட்ட செயலாளர் கலந்து பேசி நீங்கள் முடிவெடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். தேர்தல் நேரத்திலே கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காமல் பணியாற்றுகின்ற நம்முடைய அம்பத்தூர் தோழர்களுக்கு எதுவுமே சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நான் பல்வேறு தேர்தலில் இந்த நேரத்தில் இந்த தேர்தல் நடந்த போதும் அந்த தேர்தலிலே சந்தித்த கொடுமைகளை நம்முடைய நண்பர்கள் நேரடியாக சந்தித்தவர்கள். அந்த கொடுமைகளுக்கெல்லாம் பதில் சொல்லி சரியான பாடத்தை எதிர்க்கட்சியினருக்கு தந்தவர்கள் நீங்கள். ஆகவே புதிதாக ஒன்றும் சொல்வதற்கு இல்லை. இந்த நிலையில் நாம் எப்படி பணியாற்ற வேண்டும் என்பதை மாவட்ட செயலாளர் மட்டுமே சொல்வதற்கு அருகதையானவர். அவர் எப்படியெல்லாம் தேர்தல் பணி ஆற்ற வேண்டும் என்று சொல்கிறாரோ அந்த அந்த நிலைகளை கையிலே வைத்துக்கொண்டு, அந்த பணிகளை கையிலே வைத்துக்கொண்டு நீங்கள் ஆற்ற வேண்டிய கடமை மிகச்சிறப்பாக ஆற்ற வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். என்னென்ன சவால்கள் நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்பதை எண்ணி பாருங்கள். நமக்கு கொடுக்கப்பட்ட திட்டங்கள் நிறைவேற்றப்படவில்லை, பணிகள் நிறைவேற்றப்படவில்லை. குறிப்பாக நம்முடைய சென்னையை பொறுத்தவரை இரண்டாவது மெட்ரோ ரயில் பாதை, இந்த இரண்டாவது மெட்ரோ ரயில் பாதைக்கு 63,000 கோடி செலவாகிறது. ஒரு இரண்டு வருஷங்களை மட்டும் தொட்டு காண்பிட்டு போகலாம் என்று கருதுகிறேன். இரண்டாவது மெட்ரோ பணிக்கு 63,000 கோடி. அந்த பணிக்கு இன்னும் முறைப்படி மத்திய அரசினுடைய அமைச்சரவை ஒப்புதல் பெறவில்லை.
பப்ளிக் இன்வெஸ்ட்மெண்ட் போர்டு இன்னும் அந்த முடிவை எடுக்கவில்லை. தர வேண்டிய ஒட்டுமொத்த தொகை 63,000 கோடியா என்றால் 30,000 கோடி தான். பாதி பணத்தை நாம் தமிழக அரசு ஏற்க வேண்டும். தமிழக அரசு ஏற்க வேண்டிய 30,000 கோடியிலிருந்து அது 63,000 கோடியை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. அவர் மட்டுமே, தலைவர் மட்டுமே செலவு செய்து கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் எப்படியாவது இரண்டாவது கட்டத்தில் மெட்ரோ ரயில் பாதை, 3 ரயில் பாதைகள், இந்த 3 ரயில் பாதைகள் மிக மிக முக்கியமான ரயில் பாதைகள். இந்த பாதைகளை அமைத்தே தீர வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு தலைவர் கலைஞர் அவர்கள், தலைவர் தளபதி அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்வது? இதுவரை எந்த ஒப்புதலும் கிடைக்கவில்லை. 3 முறை நானும் கூடவே சென்றிருக்கிறேன். 3 முறை பிரதமரை பார்த்தபோது மெட்ரோ ரயில் இரண்டாவது தொகுப்பு வரவில்லை, பணம் வரவில்லை, நீங்கள் உங்களிடமிருந்து ஒத்துழைப்பு வரவில்லை என்றெல்லாம் சொல்லிக் கொண்டே இருக்கிற நேரத்தில் நான் பார்க்கிறேன் பார்க்கிறேன் என்று தான் சொன்னார். என்ன சொல்கிறார் என்றால், நிதி வரவில்லை, எங்கேருந்து வரணும்? ஜப்பான்லேருந்து வரணும், ஏடிபியிலேருந்து வரணும், இதெல்லாம் சொல்லிட்டே இருக்காங்க. எவ்வளோ நாள் இது மாதிரி சொல்லி ஏமாத்துவீங்க? ஆனாலும் தலைவர் தளபதி அவர்கள் தொடர்ந்து இந்த பணியை மேற்கொண்டிருக்கிறார், முடிப்பார். இது ஒண்ணு. இதுல இருந்து எப்படி ஓரவஞ்சனை செய்கிறது மத்திய அரசு என்பதை எண்ணி பாருங்கள். அதுக்கு அடுத்தது நம்முடைய எய்ம்ஸ், மதுரை எய்ம்ஸ் உங்களுக்கு தெரியும். எத்தனை தடவை சண்டை போட்டிருக்கோம் பாராளுமன்றத்தில். பாராளுமன்றம் திறந்தா மூடுனா இதே தான் வேலை எங்களுக்கு. அதுக்கு நடுவில் சண்டை போடுகின்ற பொழுது நடுவில் குறுக்கீடுகள். அமைதியா போட்டிருக்கிற பாராளுமன்றத்தில் நம்ம அவங்களுக்கு நெருடலான கேள்விகளை கேட்கின்ற போது குறுக்கீடு பண்ணுவாங்க. உங்களுக்கு தெரியும், ஒரு குறுக்கீடு எப்படி வந்ததுன்னு தெரியும். என்னுடைய அன்பு தம்பி அவர்கள் என்ன பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியும். முருகன் சார் எழுந்து கத்தினாரு, பேசினாரு. ஒரு தடவை சொன்னார், ரெண்டாவது சொன்னார், அண்ணா தம்பி உட்காருங்க, தம்பி உட்காருங்க எல்லாம் சொல்லி பார்த்தேன். தமிழ்லேயே சொன்னேன், ஆங்கிலத்தில் சொன்னேன், எதுவும் அவர் கேட்கல. அவர் பாட்டு போயிட்டு வர்றாரு. முதல்ல பாராளுமன்ற நடைமுறைகளை அவர் தெரிந்திருக்காதுன்றே தான் நான் கருதுகிறேன். ஏனென்றால் அவர் தெரிந்திருந்தால் என்ன உட்கார சொல்லிருக்கணும். நான் பேசிக்கிட்டு இருக்கேன் என்ன, will you please yield அப்படின்னு கேட்டு, Mister Balu will you please yield என்று கேட்கணும். நீங்க உட்கார்றீங்களா, நான் பேசணும். இல்லை, அந்த நடைமுறையை அவர் பின்பற்றலை, அந்த முறையும் பின்பற்றலை. ஸ்பீக்கர்கிட்டையும் பர்மிஷன் கேட்கல, ஸ்பீக்கரும் அவரை பேசுறதுக்கு அலோவ் பண்ணலை, நானும் கொடுக்கல, அவர் பாட்டு பேசிட்டே இருக்காரு. என்னை டிஸ்டர்ப் பண்ண போன போனால் எனக்கு நினைவு என்ன சொல்லணும்னு நினைக்கிறோமோ, இந்த தமிழ்நாட்டுக்கு கோர வேண்டிய நிதியை பெற வேண்டிய உரிமையை நான் கேட்டுக் கொடுக்கும்போது தமிழ்நாட்டை சேர்ந்த மந்திரியே எதிர்த்து பேசுறார், கிண்டல் பண்ணி பேசுறார். நான் பேசுறது தப்பு அப்படிங்கிறது அவர் சொல்ல நினைக்கிறார் போல இருக்கு. அதுக்காக நடு நடுவில் டிஸ்டர்ப் பண்றாரு.
பிட்ஸ் அண்ட் பீசஸாக நாங்கள் பேசிட்டு இருக்கும் போது எங்களுக்கு பிரச்சனை ஆகுது. சொல்லி பார்த்தா கேட்கல. கடைசியில் உட்காருங்க அப்படின்னு சொல்ல, உட்காருங்கன்னு சொல்லி அமைச்சரை சொல்றது எனக்கு கஷ்டமாக தான் இருந்தது. நான் என்ன பண்ண முடியும்? அதுக்குள்ள அதுக்கு ஒரு மோட்டிவ் கற்பிக்கிறாங்க. நான் கேட்ட கேள்வி அவரை இன்சல்ட் பண்ணது மாதிரி ஒரு மோட்டிவ் கற்பிச்சிட்டாங்க. என்ன மோட்டிவ்னு உங்களுக்கு தெரியும். எதுக்கு எடுத்தாலும் இப்படிப்பட்ட மோட்டிவ், நான் எப்படிப்பட்ட ஆளுன்னு உங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு இன்னைக்கு ஒரு உண்மையை சொல்றேன். பீட்டர் எனக்கு சொல்லி ஆகணும். 96ல நான் சின்ன மந்திரி, துணை மந்திரியா இருந்தேன். 96ல தலைவர் கலைஞர் அவர்கள் என்னை முதல் துணை மந்திரி, பெட்ரோலியத்துறைக்கு துணை மந்திரி, மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட். அப்போ ஒரு ஃபைல் வருது. என்ன கோப்புன்னு கேட்டீங்கன்னா, 3 பேர் உயர் ஜாதியினரை ப்ரொமோட் பண்றதுக்கு ஜாயிண்ட் செக்ரட்டரியா ப்ரொமோட் பண்றதுக்கு எனக்கு ஃபைல் வருது. அதுல என்ன 1 2 3 3 பேர் பேர் வந்துச்சு. 3 பேருக்கு மேல போட மாட்டாங்க இப்போ மத்திய அரசுல. மத்திய அரசுல என்ன பண்ணுவாங்க, 3 பேரை போட்டு இதுல ஏதாவது ஒண்ணு மந்திரி டிக் பண்ணி அனுப்புவோம். இதுதான் வேலை. ஆனா என்ன கிடை, நான் நினைக்கிற காலங்காலமாக அழுத்தப்பட்டு அழுத்தப்பட்ட தலித் இனத்தை சார்ந்த பஷாலி என்கிற தோழர் பெயர் அது இல்லை, மிக மிக முக்கியமான நண்பர் மட்டுமல்ல, நபர் மட்டுமல்ல, மிகச்சிறப்பாக பணியாற்றக்கூடிய அவர், மிகச்சிறப்பாக பணியாற்றக்கூடிய அந்த தலித் தோழர் டைரக்டர் இருக்கார். அவரை ஜாயிண்ட் செக்ரட்டரி ஆக்கணும். ஜாயிண்ட் செக்ரட்டரி ஃபைல் வரும்போது அதில் வந்து அவர் பேர் இல்லை. இந்த பேர் இல்லையே ஏன் இல்லை என்று எங்களை செயலாளரை கூப்பிட்டு கேட்டேன். செயலர் இல்லை சார், அவர் வந்து சேர்க்கலை, அந்த 3 பேர் தான், 3 பேரில் ஏதாவது ஒன்று நீங்கள் டிக் பண்ணி ஆகணும். 3 பேரில் அப்படி டிக் பண்ணும்போது முதல்ல யார் பேர் இருக்குதோ அவங்க தான் டிக் பண்ணணும். அது ஒரு கம்பல்ஷன். அப்போ நான் அந்த ஃபைலை திருப்பி அடிச்சுட்டு பஷால் பேரை சேர்த்து வந்தால் நான் அனுப்புகிறேன் பிரதமருக்கு, இல்லைன்னா அனுப்ப மாட்டேன்னு சொன்னோன்னே அவர் 4வது பேராக போட்டார். 4வது பேரை எப்பவுமே போடுறதில்லை, ஆனால் போட்டு அனுப்பிச்சார். அப்போ பாருங்க, எனக்கு ஒன்றும் பெரிய பழக்கம், எனக்கு வந்து பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. மினிஸ்டராக இருந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது. முதல் முதல் மந்திரி ஆயிருக்கேன். மந்திரியாக இருக்கின்ற நான் என்ன செய்தேன் என்றால், என்னுடைய அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு. சார் இதில் பழக்கம், மத்திய அரசு என்ன பழக்கம்னு சொன்னால், முதல்ல ஒன்று இருக்கு, அதுதான் டிக் பண்ணணும். நீ உங்களுக்கு வேற வேலை கிடையாது சார், நீங்கள் ஏன் அதெல்லாம் போட்டு இது பண்ணுறீங்க அப்படிங்கிறார். என்னுடைய கொள்கை வெற்றி பெற வேண்டும், அந்த தலித் இளைஞர்கள் ஜாயிண்ட் செக்ரட்டரி ஆகணும், அதுக்கு நான் என்ன செய்யறதுன்னு கேட்டேன். அதுக்கப்புறம் உங்க இஷ்டம் சார், நீங்க என்ன வேணாலும் செய்யுங்க அப்படின்ட்டாரு. அவர் ஒதுங்கிட்டாரு. நான் என்ன பண்ண, நாலாவது எழுதப்பட்ட நாலாவதாக உயர்ஜாதிக்காரர் என்னுடைய செயலாளர் செக்ரட்டரி என்ன பண்றாரு, உயர்ஜாதிக்காரர், என்னோட உயரமா இருப்பார், பெரிய கண்ணா பின்னால வந்து இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டில் அவர் தான் சேர்மன் ஆனார் ஒரு காலத்தில். எனக்கு செயலாளர் வந்துட்டு அதுக்கப்புறம் போனார். அப்பேற்பட்ட மிக மிக முக்கியமான ஒரு மனிதர் எழுதி போடுறாரு, நாலாவது எழுதி போட்டாரு. நான் 4 டிக் பண்ணிட்டு தேவகவுடா தான் பிரதமர், அவர் தான் செலக்ட் பண்ணோம். எனக்கு மேலே பெரிய மந்திரி தான் அவர் கைது பண்ணணும். நான் தேவகவுடாக்கு எழுதினேன், Honourable Chief Minister, this government, United Front government, is known for social justice. If our government is not promoting Mr. Bashal as Joint Secretary, there is no meaning at all for preaching social justice hereafter. TR Balu கைது போட்டு அனுப்பிச்சேன். ஆனால் ஈவினிங்கே ஃபைல் திரும்பி வந்துச்சு. என்ன வந்துன்னா, Mister Balu, you are correct, go ahead அப்படின்னு அனுப்பிச்சிட்டாரு. என்ன நினைக்கிறியோ அதை செய்ய சொல்லிட்டோம்னு உடனே இந்த பஷாலுங்கிறவரை ஜாயிண்ட் செக்ரட்டரி ஆக்கின முதல் தடவை. இது உண்மையா இல்லையா? முதல் தடவை ஒரு தலித் இளைஞரை ஜாயிண்ட் செக்ரட்டரியா பெட்ரோலியத்துறையை ஆக்கிறது நண்பர் முருகனுக்கு தெரியாது. அவர் என்னென்னமோ கதை கட்டி விட்டாரு. நான் அமைதியாக உட்காந்து நான் என்ன பண்ண முடியும்? தலித் இளைஞர் அது மட்டும் இல்லை, நான் சின்ன பையனா என்னுடைய புத்தகத்தில் கூட புத்தகம் படிச்சீங்களா? என்னுடைய புத்தகத்தில் கூட எழுதியிருக்கேன், அப்போ கூட எழுதியிருக்கேன். சின்ன பையனா இருந்து ரெண்டாவது மூணாவது நாலாவது படிச்சுட்டு இருக்கப்போ எங்க ஊர்ல ரெட்டை கூலை போட்டிருப்பாங்க. உங்களெல்லாம் பல பேருக்கு ரெட்டை கூலையெல்லாம் நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க. எவ்வளோ எவ்வளோ அவமானப்பட்டார்கள் தலித் இளைஞர்கள். நான் போறேன், எங்க அப்பா காஃபி சாப்பிட்றாரு, அந்த என்னுடைய தோழனுடைய அப்பாவும் வந்திருக்காரு. அவர் வந்து அந்த ரெட்டை கோலை இருக்கிற இடத்துல ஒரு கோலை எடுத்து அலம்புறாரு. அலம்பிட்டு அங்கே அந்த அந்த காஃபி கிளப்பு நடத்துகிற ஐயர் என்ன பண்றாரு, ஏ வைடா அங்கே அப்படிங்கிறாரு. இவர் அந்த அலம்பிட்டு வைக்கிறாரு. வச்சுட்ட பிறகு அவருக்கு காசை வைடா, காசை வச்சோன்னா அதில் அலம்பிட்டு காசை எடுத்துக்கிறாரு. உள்ள காசை எடுத்துக்கிட்டு இவருக்கு அந்த மூங்கில் இது மாதிரி இருக்கும். மூங்கில் ரெண்டா புழுந்தா ஒரு வாய்க்கால் மாதிரி இருக்கும். ஒரு சணல்ல கட்டி தொங்க விட்டுருப்பான். அது வழியா அந்த காஃபியை ஊற்றி அது டால்டா டின்ல போய் விழும். அந்த டால்டா டின்னை எடுத்து தலித் தொடர் உறிஞ்சி உறிஞ்சி குடிப்பாரு. என் கூட வந்து அந்த தம்பி தலித் இளைஞன் என் கூட அந்த சின்ன பையன் கேட்டான், என்ன உங்க அப்பா மட்டும் அப்படி சாப்பிட்றாரு, எங்க அப்பாவுக்கு இப்போ இது மாதிரிலாம் பண்றாங்களே அப்படின்னு கேட்டாரு. நான் தோளில் கை போட்டு நீ வா நீ அப்படி அந்த பக்கம் அழைச்சி போயிட்டு, இந்த ஊர்ல இதான் இப்படிப்பட்ட கொடுமை நடக்கிறது, இப்போ ஒண்ணு நீ பேச முடியாது, நீ பேசினா நீ அவமானப்படுத்தப்படுவாய், நீ வளர நான் வளர்றேன், ஆனா இந்த கொள்கைக்காக ரெண்டு பேரும் போராடி ஆக வேண்டும் என்று அந்த சின்ன வயசுலேயே நான் பேசினேன். அந்த தம்பிகிட்ட நான் சொன்னேன். அந்த உணர்வு சின்ன வயசுல இருந்தது. அதே உணர்வு தான் பஷால ப்ரொமோட் பண்றப்போ அந்த ஃபைலில் கையெழுத்து போடும்போது அதான் நினைச்சு நான் போட்டேன்.
இப்பேற்பட்ட என்னை பார்த்து ஒரு அபாண்டமாக அவர் சொல்லும் போது ரொம்ப கஷ்டமாக போச்சு. நான் பதிலே சொல்லலை அதுக்கு. என்னத்தை சொல்றது இது? ஏன்னா அவரும் அவரு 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 அவர் நல்ல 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 தம்பி, ஏன் அப்படி பேசுறாரு தெரியல. முருகன்கிறவர் எனக்கு பிடிச்ச நண்பர். என்ன அண்ணன் தான் கூட, நான் என்ன தம்பின்னு தான் சொல்லுவேன். அப்பேற்பட்டவர் பாராளுமன்றத்தில் மற்றவங்களுக்கெல்லாம் மற்ற கட்சிக்கார அவங்க கட்சிக்காரங்க பாராட்டணும் என்பதற்காக வேண்டியே அவர் என்னை திட்டினார், என்னை தரக்குறைவாக என்னை இழிவுபடுத்தினார் சொல்றது தான் நினைக்கணும். அவருக்கு ஒன்றும் கம்பல்ஷன் தான் அப்படி செஞ்சார். ஆனால் நல்லவர். அப்பேற்பட்ட முருகன் அவர்கள் இனிமேலாவது அது மாதிரி நினைக்கக்கூடாது. நான் இதெல்லாம் ப்ரூவ் பண்ணுறதுக்கு இன்னும் நிறைய இன்சிடென்ட்ஸ் இருக்குது என்னுடைய வாழ்க்கையில். தலித் தோழர்களுக்கு என்னென்ன பண்ண போன வந்து நான் சொல்லி காட்டுறேன். நான் சொல்லி காட்டுறது அர்த்தம், அது செய்ய தேவையில்லை. என் கூட இருக்கிற டிரைவர், என்னைக்கு ஓட்டிகிட்டு இருக்கிற டிரைவர் தலித் தோழர் தான். என் கூட இருக்கிற பி.ஏ தலித் தோழர் தான். என் வீட்டில் அடுப்புங்கிற வரைக்கும் போட்டு அவனே சாப்பாடு போட்டு சாப்பிடுவான். இப்படி நான் இருக்கும்போது என்னை வந்து அவமானப்படுத்தி பேசுறத நான் ரொம்ப என்னுடைய மக்கள்கிட்ட சொல்லாமல் நான் வேற எங்கே போய் சொல்ல முடியும்? இதை நான் வேற எங்கேயும் சொல்லலை. இதான் ஃபர்ஸ்ட் டைம் அம்பத்தூர் தொகுதியில் தான் இதை சொல்றேன். வேற எங்கேயுமே சொல்ல, தமிழ்நாட்டில் கூட எங்கேயுமே சொல்லலை. என்னுடைய வாழ்க்கை வரலாறு படித்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் தொடர்ந்து ஒவ்வொரு ஒவ்வொரு பேராவிலையும் அந்த தலித் தோழர்களுக்கு எனக்கு இருந்த பந்த பாச உறவுகள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஆகவே எதற்காக சொல்றேன்னா, இப்படியெல்லாம் இன்சல்ட் பண்றாங்க பாராளுமன்றத்தில். மழை பெஞ்சுது, மழை என்ன மழை, கொஞ்சமா மழை, 100 வருஷம் 150 வருஷம் இல்லை, 150 வருஷம் இல்லாத மழை தூத்துக்குடியில் பெஞ்சுது. 100 வருஷம் இல்லாத மழை சென்னையில் பெஞ்சுது. இங்கே 15 சென்டிமீட்டர், அங்கே 150 சென்டிமீட்டர். இங்கே 45 சென்டிமீட்டர், அங்கே 150 சென்டிமீட்டர் எங்க தூத்துக்குடியில். இப்படிலாம் பெஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு தலைவர் ரிப்போர்ட் பண்றாரு மத்திய அரசுக்கு. மத்திய அரசு பண்றது என்ன அனுப்புறாரு, பர்சனலாக அனுப்புறாரு. டிசம்பர் 7ஆம் தேதி மத்திய தலைமை அமைச்சர்கிட்ட மோடி கிட்ட போய் இந்த லெட்டரை கொடுத்துருவான்னு சொல்லி அனுப்புறாரு. நான் உள்ள போறேன். அப்படி கட்டி அப்படி அந்த அளவலாவ அளவு கடந்த பிரிய என் மேல பாலாஜி பாலாஜின்னு 100 தடவை சொல்லியிருப்பார் வெளியில வர வரைக்கும். போட்டோ எடுத்துக்கோணா வா வா அப்படின்னு கொடிக்கிட்டே போயிட்டு போட்டோ எடுத்து வா அப்படி கட்டி பிடிச்சி போட்டோலாம் எடுத்தோம். உங்களுக்கு பத்திரிகையில் பார்த்துருப்பீங்க. தலைவர் கொடுத்த பெட்டிஷனுக்கு அவ்வளோ மரியாதை கொடுத்தார். ஓகே சரி சீக்கிரம் எதாவது பண்ணுங்க, ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்ட்டு. அப்போ ரெண்டாவது மழை வரல அந்த சமயத்தில். அப்புறம் திருப்பி என்ன பண்ணுறாரு, அது வரைக்கும் ஒன்றுமே வரல. திருப்பி என்ன பண்ணுறாரு, அவரே வர்றாரு. தலைவர் 19ஆம் தேதி டிசம்பர் 19 அங்கே வர்றாரு. நேரடியாக போய் பார்க்குறோம். அவரும் போகிறோம். நான் அவர் சொல்கிறார், நிலைமையை விளக்கி சொல்கிறார், இது மாதிரி மழை இவ்வளோ பெஞ்சிருக்குது, கஷ்டமாக இருக்குது, ஏதாவது செய்யுங்க அப்படின்னு. டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி தலைவர் வந்து பிரதமரை பார்க்குறாரு. பிரதமர் பார்த்து நான் செய்யணும், இந்த நிவாரணத்தை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க, it is my duty, not only your duty, it is my என்னுடைய வேலை இது, நான் பண்ணுறேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணுறாரு. நாங்கள் வந்துட்டோம்.
ஒன்றும் நடக்கல, ஒரு பைசா கூட கொடுக்கல. ஒரு பைசா கூட கொடுக்கலன்னா என்ன பண்ணார்? சரி, ஆல் பார்ட்டி டெலிகேஷன் கூட்டு போன்னு சொல்லிட்டு எல்லா கட்சி தலைவர்களையும், இங்க இருக்கிற கட்சியினுடைய எல்லா தலைவர்களையும் அழைச்சிக்கிட்டு பிரதமரை போய் பார்த்தோம். எல்லா கட்சி தலைவர்களும் வந்து பிரதமர் இருக்கிற அந்த உள்துறை அமைச்சர், அதுக்கு அந்த வெள்ள நிவாரணம் கொடுக்கறது அமைச்சர் யாருன்னா உள்துறை அமைச்சர் தான். அவரை போய் உள்துறை அமைச்சர் பார்க்கும்போது, அமித்ஷா பார்க்கும்போது ஒரு அரை மணி நேரம் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டார். கடைசியில் மிஸ்டர் பாலு அவர்களே, நான் சொல்றதை கேளுங்க. இந்த குழுவில் இருக்கிற அத்தனை பேருக்கும் நான் சொல்ல விரும்புவது, இந்த மாதம், அதாவது ஜனவரி மாதம் 27ஆம் தேதிக்குள்ள, நீ பேசுங்க, நீ பேசுங்க, உட்காருங்க. ஜனவரி மாதம் 27ஆம் தேதிக்குள்ள தமிழ்நாட்டுக்கு நான் ஒதுக்கின்ற நிதி வந்து சேரும். ஜனவரி மாதம் 27ஆம் தேதியோ அல்லது அதுக்கு முன்னாலேயோ, ஒரு நாள் கூட பின்னால போகாது, 28ஆம் தேதி கூட வராது, 27ஆம் தேதிக்கு முன்னால் நான் கொடுக்கிறேன்னு சொல்லி பிராமிஸ் பண்ணார் அமித்ஷா. இந்த பிரச்சனை குறித்து தான் பாராளுமன்றத்திலே நான் கேள்வி கேட்டேன். கேள்வி கேட்கும்போது ஒன்றும் கொடுக்கலங்கிறது முருகன் சாருக்கு தெரியும். கேள்வி கேட்டு ஒன்றும் கொடுக்கலையே, நம்ம மாட்டிக்கிட்டோம்னு சொல்லிட்டு அவர் அதை இடைமறிக்க வராரு. இடைமறிக்க வரும்போது தான் இந்த மாதிரி தகராறு ஆயிடுச்சு. இந்த உண்மையை நீங்க புரிஞ்சுக்கணும். நான் கேட்கிறேன், இது யார் தமிழ்நாடுங்கிறது இந்தியாவில் இல்லையா? குஜராத்தில் அப்படி நடந்தனா பேச முடியும். எத்தனை கோடி ரூபாய் கொடுத்துறீங்க? யூபிக்கு எத்தனை கோடி கொடுத்துறீங்க? வடபுலத்துக்குள்ள இருக்கிற மாநிலங்கள் என்ன கொடுத்துறீங்க? தமிழ்நாடு மட்டும் புறக்கணிக்கப்படுகிறது ஏன்? எதற்காக புறக்கணிக்கப்படுகிறது? இதை எண்ணி பார்க்க வேண்டாமா? இதெல்லாம் எண்ணி பார்க்கக்கூடிய காலம் இன்னும் 3-2 மாசத்துல இருக்குது. அப்ப நீங்க தவறி போயிட்டீங்கன்னா, அப்ப நீங்க எண்ணி பார்க்கலன்னா தொலைஞ்சது. எய்ம்ஸ் மருத்துவமனை ஆஸ்பத்திரி 1800 கோடி. எப்ப ஃபவுண்டேஷன் போட்டாரு? 2019 இதே போல தேர்தல் வர போற நேரத்தில் வந்தார். 2019 வந்து ஃபவுண்டேஷன் போடுற அன்னைக்கே சொன்னாரு, இந்த கட்டிடத்தை, இந்த கல்லூரியை மிக விரைவாக கட்டி முடிப்பது என்னுடைய கடமை என்று சொன்னார். என்ன ஆச்சு? 2019 இப்போ என்ன ஆச்சு? 2024 24 முடிஞ்சிச்சு, ஒண்ணுமே நடக்கலையே. சாரி, 2019 2014, 10 வருஷம் ஆச்சு. 10 வருஷமா எந்த ஒரு செங்கலை தான் போட்டிருந்தார். அந்த ஒரு செங்கலையும் உதயநிதி எடுத்துட்டு போயிட்டு அவங்க அப்பா முதலமைச்சர் ஆகிட்டாரு. உதயநிதி எங்க பார்த்தாலும் காட்டு, எய்ம்ஸ் ஃபவுண்டேஷன் போட்டது தான் காட்டு. நம்ம தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சியை அமைச்சிட்டாரு. ஒரு ஆட்சியை அந்த நீ வச்ச ஃபவுண்டேஷன் ஸ்டோனு ஆட்சி அமைச்சது.
அப்பேற்பட்ட நிலை இந்த தமிழகத்திலே 10 வருஷ காலமாக நம்முடைய மோடி அவர்கள் புறக்கணித்துக் கொண்டே இருக்கிறார். 1800 கோடி என்ன சொல்றார்? ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்க்ல கேட்டிருக்கோம், ஜெய்கா ஜப்பான் நிதி உதவி நிறுவனத்தில் கேட்டிருக்கோம். இந்த ஃபண்டு வந்த உடனே உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவோம்னு சொல்றாரு. எத்தனை வருஷமா? 10 வருஷமா சொல்லிட்டு இருக்காரு. இதே மாதிரி மற்ற திட்டங்களுக்கெல்லாம் சொல்லுவீங்களா? நேற்று நீ கூட தூத்துக்குடியில் துறைமுகத்துக்கெல்லாம் போட்டிருக்காரு ஃபவுண்டேஷன். அது என்ன பண்ணுவாருன்னு தெரியல. இல்லை விளம்பரத்துக்காக சென்னையிலே விளம்பரம் நடந்திருக்குது. தூத்துக்குடி நடக்கிற ஃபங்க்ஷனுக்கு சென்னையில் ஏர்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஒரு 10 மந்திரிகளோட படத்தை போட்டு விளம்பரப்படுத்திருக்காரு. இங்கேருந்து தமிழ்நாடு முழுவதும் விளம்பரம் நடக்குது. தமிழ்நாடு முழுவதும் விளம்பரப்படுத்தி தூத்துக்குடி போட்டிருக்காங்க. அதே போல தமிழ்நாட்டில் இருக்கிற எய்ம்ஸ் பள்ளிகள் அது என்ன சொல்றாங்க? கேள்வி கேட்டேன், 10 தடவை கேள்வி கேட்டாச்சு. கேள்வி கேட்டப்ப அமைச்சர் கன்சர்ன் மினிஸ்டர் என்ன சொல்றாரு, பதில் சொல்றாருன்னா, பாலு கேட்கிற கேள்வி கரெக்ட், இது ஒவ்வொரு வருஷமா சொல்லிட்டு வந்தாரு. இப்ப 10வது ஆண்டு முடிய போறது கேள்வி கேட்டப்ப என்ன சொன்னார்னா, நான் எய்ம்ஸ் நிறுவனம் நான் அமைச்சாச்சு, வந்துடுச்சு. எங்க வந்தது? மதுரையில வர வேண்டிய கல்லூரி, மதுரையில் வர வேண்டிய கல்லூரி ராமநாதபுரத்தில் அமைச்சிருக்கோம். ராமநாதபுரத்தில் எத்தனை பேர்? 50 பேரோட கல்லூரி ஆரம்பிச்சாச்சு, உங்களுக்கு தெரியாதான்னு என்ன கேட்டாரு. அப்படிங்களா? ராமநாதபுரத்துக்கும் மதுரைக்கும் எவ்வளவு தூரம்? 150 கிலோமீட்டர் இருக்கிற ஊர்ல மதுரை எய்ம்ஸ் ராமநாதபுரத்தில் கட்டுறீங்களே, அது நியாயமான்னு கேட்டேன். சரி, அது மட்டும் பரவாயில்ல, அதனுடைய ஹெட் குவார்டர்ஸ் எங்க இருக்குது, அதனுடைய தலைமை நிர்வாக அலுவலகம் எங்க இருக்குன்னா பாண்டிச்சேரியில் இருக்கு சார். 450 கிலோமீட்டர் தாண்டி இருக்குது. ஆக நாம் கேட்கிற ஒரு திட்டம் உருப்படியாக இன்னும் நிறைவேறவில்லை. இது மட்டுமல்ல, நம்மளை காதுல பூ சூத்துறாங்க அமைச்சர்கள். இதுக்கெல்லாம் சரியாக பாடம் கற்பிக்க வேண்டுமானால் நீங்கள் கரங்கள் உயர வேண்டும். உயர்ந்து நிற்பது மட்டுமல்ல, தலைவர் தளபதி அவர்களுடைய கரங்களை வலுப்படுத்துவதற்கு நீங்கள் அல்லும் பகலும் பாடுபட வேண்டும் என்று மிகச் சிறப்பாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நீண்ட நேரம் பேசுவதற்கு வாய்ப்பில்லை. இங்கே அறிவியல் சிறந்தவர்கள் ஐயாவெல்லாம் வந்திருக்காங்க. ஐயாலாம் எப்பவும் வர்றதே கிடையாது. ஐயா ரொம்ப நன்றி, என்னுடைய தொகுதிக்கு வந்து ரொம்ப நன்றி என்று நம்முடைய மாவட்ட செயலர் அவர்களுடைய காணைகளை ஏற்றி மிகச்சிறப்பாக பணியாற்றி நடைபெற இருக்கின்ற தேர்தல் அன்பு நண்பர்கள் எல்லோரும் கழக இயக்கத்தை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.